Hello viewers, welcome to way to coop. நான் உங்கள் டிஜே. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சிசிசிபியில் கேட்ட ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம யூஸ் பண்ணுற மெமரி கார்டு, பென்ட்ரைவ் இல்லை ஹார்ட் டிஸ்க், ஸோ அதோட ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி வச்சு தான் இந்த கொஷின் வந்து கேட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி கொஷினும் அடிக்கடி கேட்டு தான் இருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பின்வருவனற்றுள் எது சரியாக பொருந்தியுள்ளதுன்னு கேட்டாங்க. ஓகேங்களா? இதில் எந்த ஆர்டர் வந்து கரெக்டாக இருக்குன்னு கேட்டாங்க. ஆயிரத்தி இருபத்தி நாலு ஜிகா பைட் தான் ஒரு டெராபைட். ஓகேங்களா? ஸோ இது வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஸ்டார்ட் ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா எயிட் பிட் தான் ஒரு பைட்டுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் பைட்ஸ் தான் ஒரு K B, thousand twenty four K B தான் ஒரு எம்பி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எம்பி தான் ஒரு G B, thousand twenty four G B தான் ஒரு T B, thousand twenty four T B தான் ஒரு பிபி. ஓகேங்களா? ஸோ இது ஈஸியாக மனப்பாடமாக பண்ணிக்கணும்னா இதோ இருக்கு பாருங்கள் ஷார்ட்கட். இது வந்து பார்த்தீங்கன்னா பிகேஎம் ஜிடிபி, பிகேஎம் ஜிடிபி. ஸோ அந்த ஆர்டர் வைஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். ஓகேங்களா? ஸோ நம்ம யூஸ் பண்ணுற எல்லாமே மெமரி கார்டாக இருக்கட்டும், பென்ட்ரைவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு தேர்ட்டி டூ சிக்ஸ்டி ஃபோர் அந்த ரேஞ்சுக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் ஏன் அப்படி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டத்தோட லாங்குவேஜ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ கமா ஒன். ஓகேங்களா? ஜீரோ கமா ஒன் அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு தான் இருக்கும்.
ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா பைனரி லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க. பைனரி லாங்குவேஜ்னாலே ஜீரோ கமா ஒன். ஓகேங்களா?
ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேல்யூ எல்லாமே ரெண்டோட வேல்யூ தான் எடுத்துப்பாங்க. ஸோ ஒவ்வொரு வேல்யூமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேட்டாவாக கன்வெர்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டை பவர் பண்ணுவாங்க. அதாவது one two three four five சிக்ஸ்ன்னு போக போக அதோட வேல்யூ எல்லாமே நமக்கு இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி இன்னொரு கொஸ்டின் வந்து கேட்டுறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெகாபைட் என்பது எவ்வளவு கிலோபைட்டுக்கு சமமாகும்னு கேட்டாங்க. ஓகேங்களா? ஸோ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இது வந்து நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காமிக்கிறேன். ஸோ இதை கொஞ்சம் மனப்பாடம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமில் கேட்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் கண்டென்ட் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you to all.